அதை உணர்ந்து தொட நினைக்காத இந்த உடம்பு திருப்பி கொடுத்தா தங்க மாட்டேன். வந்த வழிய பார்த்து கிளம்பு கிளம்பு கிளம்பு, அந்த போச்சு, கிளம்பு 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 கிளம்பு, விடிஞ்சிருச்சு, கிளம்பு கிளம்பு.
ஹே ஹே கைஸ், எல்லாம் வந்து எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கான இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கேமுக்குள்ள
ஃப்ரீயாகவே ஒரு க்ளோவால வந்து தரானுங்க. ஓகே, ஸோ எல்லாருக்கும் வந்து தரானுங்கப்பா. க்ளோவாலு, பேண்ட்டு, பேனரு, அவதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் கோல்ட் ராயல். ஆமா, ஸ்பெஷல் கோல்ட் ராயல். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Pushpa ring event. Okay, so Pushpa ring event. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேம்ல எக்கச்சக்க பக்குங்க. ஓகே, ஸோ ஏகப்பட்ட பக்கு. ஓகே, ஸோ வேலட்டுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸை வந்து காணாம, கன்னு வந்து ஷோ ஆகலையா. அப்புறம் ரேங்க் மேட்சுக்குள்ள போனா ஃபுல்லா பாட்டா வந்து வருதான். ஓகே, ஸோ அசால்ட்டா பார்த்தீங்க அப்படின்னா கிராண்ட் மாஸ்டரே வந்து புஷ் பண்ண முடியுதான். ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்ற வந்து பார்ப்போம். ஓகே, ஸோ அப்படியே ஓபி ஃபார்ட்டி செவன் அப்டேட்டே அப்படியே பிரிச்சு மேய போறாங்க. ஓகே, ஸோ வாங்க போய் பார்ப்போம். சரிங்க சார், அப்படியே நம்ம வீடியோக்குள்ள வந்து போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரே ஒரு லைக்கை போட்டு வந்து கன்டினியூ பண்ணுங்க. சரிங்க, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய ஆறாம் தேதி ஆறாம் தேதி நமக்கு ஒரு ரிங் ஈவெண்ட் வந்து வரப்போகுதுங்க. Okay, so Pushpa ring event வந்து வரப்போகுது. நான் நேற்றுக்கே வந்து சொல்லியிருப்பேன். ஓகே, ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா நம்மளை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இன்ஸ்டாகிராம்லையும் வாட்ஸ்அப்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டக்கு டக்குன்னு வரக்கூடிய அப்டேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் அங்கே தான் வந்து அப்டேட் பண்ணுவேன். ஓகே, ஸோ ரைட்டு, நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா புஷ்பா பண்டலை வந்து பாருங்க. பண்டல்லாம் அப்படியே முழுக்க முழுக்க நைன் ஒன் சிக்ஸ் தங்க நகைகள் தான். ஓகே, ஸோ செயின், மோதிரம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சும்மா அடிச்சு வச்சிருக்கானுங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி செயின்லாம் நிறைய வந்திருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் ஸ்டைல வந்து பாருங்க. ஓகே, ஸோ ஹேர் ஸ்டைல். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தாடி, கண்ணாடி எல்லாம் அந்த மாணிக் மகாராஜா பண்டல் இருக்கு பாருங்க, அதுல உள்ள மாதிரியே செஞ்சு வச்சிருக்கானுங்க. அவனோட பாவிகளா என்ன என்ன பண்றாங்க பாருங்க ஏங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஓகே, ஸோ நீங்க வந்து பாத்தீங்க, இதான் பார்த்தீங்க அப்படின்னா புஷ்பா பண்டல் பா. ஓகே, ஸோ பேண்ட், சட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்திருக்குங்க. ஓகே, ஸோ ரொம்ப பார்த்தீங்க அப்படின்னா ஆஹா ஓஹோ அந்த மாதிரி எல்லாம் வந்து கிடையாது, கொஞ்சம் டீசெண்டா வந்திருக்கு. ஓகே, ஸோ இதை வந்து பாத்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மான்ஸ்டர் ட்ரக்குக்கான ஸ்கின் பா. ஓகே, ஸோ நீங்க வந்து பாருங்க. ஓகே, ஸோ அப்படியே புஷ்பா மான்ஸ்டர் ட்ரக் தான். ஓகே, ஸோ ட்ரக்குக்கான ஸ்கின். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோடாரி மாதிரி. ஓகே, ஸோ பராங்க பார்த்தீங்க அப்படின்னா புஷ்பான்னு போட்டிருக்கோம். நல்லா எழுதி சூப்பரா செஞ்சு வச்சிருப்பானுங்க. ஓகே, ஸோ ஆனா என்ன இதை வந்து ஓசிலே கொடுத்துருக்கலாம். ஓகே, ஸோ இப்படி வந்து பண்ணிட்டானுங்க. இதை வந்து பாத்தீங்க. ஓகே, ஸோ வந்து பராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா க்ளோவால் பா. ஓகே, ஸோ புஷ்பா க்ளோவால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஐட்டம் தாங்க. இந்த நாலு ஐட்டம் தான் வரக்கூடிய ஆறாம் தேதி வந்து வரப்போப்பா. ஓகே, ஸோ ஒரு ரிங் ஈவெண்ட்டா வந்து வரப்போகுது. யூனிவர்சல் ரிங் ஈவெண்ட் தான். ஓகே, ஸோ வந்து பாத்தீங்க, இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்முங்க. கைஸ், இந்த ட்ரிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க் ஆகும். ஓகே, ஸோ ஃப்ரீயாவே பார்த்தீங்க அப்படின்னா ரெடீம் கோட் வந்து எடுத்துக்கலாங்க. ஓகே, ஸோ அதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரீ ஃபயருக்கு ஃப்ரீயாவே வந்து டைமண்ட்ஸ் வந்து டாப் அப் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ்ல இந்த ஆப்போட லிங்கை வந்து கொடுத்து வச்சிருக்கேன். ஓகே, ஸோ அதை நீங்க டச் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே டேரக்டா பிளே ஸ்டோர் வந்து போகும். ஓகே, ஸோ ஸ்டான் ஆப் தான். ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கூகுள் ஐடி, அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர்லாம் கேட்கும். அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்க நேமை கொடுத்து லாகின் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ லாகின் பண்ணிட்டு உள்ள வந்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா ஃப்ரீயா ரெடீம் கோட் கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அதை நீங்க தொட்டீங்க அப்படின்னா நிறைய ஜெம்ஸ் சின்ன சின்னதா கிளைம் பண்ற மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அதை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜெம்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கும்பா. ஓகே, ஸோ சின்ன சின்ன டாஸ்க் எல்லாம் முடிச்சீங்க அப்படின்னா ஜெம்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதை வச்சு தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெடீம் கோட் ஃப்ரீயாவே வந்து எடுக்கணும். இப்போ பாருங்க, நம்ம கிளைம் கொடுத்தோம்னா ஐம்பது ரூபா ரெடீம் கோட் வந்து கிடைச்சிச்சு. ஓகே ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா காப்பி பண்ணி அப்படியே நம்ம யூஸ் பண்ண வேண்டியதான். ஓகே ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைக்ஸ்னு ஒன்று வந்து இருக்கு. ஓகே ஸோ இங்க பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி டாஸ்க் எல்லாம் டெய்லி லாக் இன்டர்வெல்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து கிளைம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிளப்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகே ஸோ இங்க நிறைய கிளப்ஸ் இருக்கு. ஸோ அதில் கூட நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஸோ இப்போ போயிட்டு நீங்க ஃப்ரீயா ரெடீம் கோட வந்து எடுத்துக்கங்க. ஸோ இப்போ போயிட்டு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, ஃப்ரீயா டைமண்ட்ஸ் வந்து எடுங்க. ஓகே ஸோ லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்து வச்சிருக்கேங்க. அதே ஆறாம் தேதி நமக்கு ஸ்பெஷல் கோல்ட் ராயலுமே வந்து இருக்கு. ஓகே ஸோ மோடாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோல்ட் ராயல் வந்து வரப்போப்ப நீங்களே வந்து பாருங்க. ஓகே ஸோ நீரியான குளோவால் நான் ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து காமிச்சிருப்பேன் ஒரு மாதிரி கலர்ல. ஓகே ஸோ அது வந்து பிங்க் கலர்னு கூட சொல்ல முடியாதுங்க. ஓகே ஸோ ஒரு மாதிரி கலர்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த குளோவால் வந்து வரும். ஓகே ஸோ இந்த நீரியான குளோவால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஓசிலே வந்து தரப்போறானுங்க. கோல்டை வந்து ரெடியா வச்சுங்க. ஓகே ஸோ இது வந்து வருது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேண்ட். ஓகே ஸோ நீரியான பேண்ட்டை வந்து பாருங்க. ஓகே ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நீரியானலாம் குட்டி குட்டியா அங்கங்க வரைஞ்சு வச்சிருக்கானுங்க. செம்மையா இருக்கு. ஓகே ஸோ இந்த பேண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஓசி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Avatar. Okay so banner Avatar அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து தரானுங்கப்பா. ஓகே ஸோ நீரியான ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் கோல்ட் ராயலா வரக்கூடிய ஆறாம் தேதி நம்ம கேம்ல வந்து வந்துரும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்முங்க. ஓகே ஸோ இதை வந்து பார்த்தீங்க, இதை வந்து தெரிஞ்சுங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு okay so O B forty seven update வந்து வந்திருக்கு. ஓகே ஸோ நான் normal free fire download link வந்து கொடுத்துருப்பேன், எப்படி டவுன்லோட் பண்றேன்னு வந்து சொல்லியிருப்பேன், அப்டேட்டுமே வந்து சொல்லியிருப்பேன். ஓகே ஸோ எல்லாத்தையும் வந்து சொல்லியாச்சு. நீங்க எல்லாமே டவுன்லோட் பண்ணிருப்பீங்க. ஆனா என்ன உள்ள போனீங்க அப்படின்னா வேலட்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்க ட்ரெஸ்ஸை வந்து காட்டாது, கன்னு வந்து ஷோ ஆகல, ரேங்க் மேட்ச் போனா ஆப்போசிட்ல எல்லாம் பாட்டா வருதான். ஓகே ஸோ ஈஸியா ரேங்க் வந்து புஷ் பண்ண முடியுதா? இந்த மாதிரி ஏகப்பட்ட கிளிச் வந்து இருக்காம்பா. ஓகே ஸோ ஏகப்பட்ட பக் வந்து இருக்கான். ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சேர்ந்து வாங்க லைவா போய் பார்ப்போம். ஓகே கேமுக்குள்ள அவ்வளோ பக் இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஓகே சார் லைவாக வந்து பார்த்தலாம். அதுக்கப்புறம் இந்த triple store update. Okay sir நேத்தி கூட நான் இன்ஸ்டாகிராமில் வந்து சொல்லியிருப்பேன்ப்பா. ஓகே சார் இதுதான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தலாம். ஓகே சார் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எங்கடா அது ரைட்டுங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நான் சாயங்காலம் போல ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். Okay sir next weapon royale பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து தோணுதுப்பா, என்னைய பொறுத்த வரைக்கும் இதுவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லியிருப்பேன். ஓகே சார் நம்ம நம்ம என்ன சொன்னோமோ ஸோ சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா அதுதாங்க வந்து வந்திருக்கு. ஓகே ஸோ மேக்ஸ் செவன் தான் வந்து வந்திருக்கு. Double accuracy single reload speed அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ் செவன் தான். ஓகே சார் எப்படி நம்ம ஒன்று சொன்னால் மோஸ்ட்லி வந்து கரெக்டாக தாங்க இருக்கும். ஓகே சார் என்ன எஃப்எஃப் டோக்கன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வந்து மாற்றிட்டானுங்களா? ரைட்டு. ஸோ ஓகே சார் இதை வந்து எடுத்துருங்க. ஓகே சார் இந்த கன்னை வந்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் தேதி ஸ்பெஷல் கோல்ட் ராயல் வந்து வருது. ஓகே சார் ஸ்பெஷல் கோல்ட் ராயலா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயுமே எனக்கு ஈவெண்ட்லாம் வந்து காட்டலைங்க, இப்போ தான் வந்து காட்டுது. ஓகே சார் இந்த டோக்கனு இந்த ஐட்டம் எதுவுமே வந்து காட்டலை, இப்போ தான் வந்து காட்டுது. ரைட் அப்படியே நேரம் ஆக ஆக டைம் போக போக இந்த கிளிச்செல்லாம் வந்து சரி பண்ணிடுவானுங்க. ஓகே சார் அதெல்லாம் ஒன்றும் வந்து பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரில் தாங்க வந்து பார்க்கணும். ஸ்டோரில் போகிறதுக்கு முன்னாடி இருங்க வரேன். ஸோ எங்கடா அந்த triple store update? Okay sir இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரில் வந்து க்ளோவாலு இந்த பண்டெல்லாம் வந்து கொண்டுறானுங்க போல். எங்க க்ளோவால் எங்கப்பா? கலெக்ஷனில் தானே இருக்கும். ஏங்க க்ளோவால் எப்படிங்க? டேய் ஐயோ ஆ க்ளோவாலில் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், என்கிட்ட வந்து பொறுமையாக வருது பார்த்தீங்களா? ஸோ பொறுமையாக வந்து வருது. டே ஆடோ பாவிகளா, இங்கெல்லாம் வந்து காட்டவே இல்லைங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து கலெக்ஷனே வந்து காட்டலை. டிலே இது ஃப்ரீ ஃபயரே கிடையாது, பக் ஃபயர். ஓகே சார் நீங்கள் வந்து பாருங்க, இது என்ன குளோவால்னே தெரியல, இங்கே வந்து காட்டவே இல்லை. காட்டினா தானே டவுன்லோட் பண்ண முடியும். எப்பா இந்த மாதிரி ரெண்டு க்ளோவால் மூணு க்ளோவால் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்கானுங்க. நிறைய பார்த்தீங்க அப்படின்னா நியூவாக வந்து ஆட் பண்ணியிருக்கானுங்க. ஓகே ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க. அதுக்கப்புறம் கலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு ஆட் பண்ணியிருக்கானுங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக மேஜிக் ஸ்டோர் அப்டேட் தான். ஓகே ஸோ மேஜிக் ஸ்டோர் அப்டேட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த ஒரு இந்த ஒரு bundle okay so bandit bundle பார்த்தீங்க அப்படின்னா தயவு செய்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருங்க. உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இதை வந்து தயவு செய்து எடுத்துருங்க. ஒருத்து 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 வருமா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான பண்டல். ஓகே ஸோ இந்த பண்டலை வந்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதை வேணாலும் எடுத்துங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேண்டிட் பண்டலை வந்து எடுங்க. அதுக்கப்புறம் பெருசாக பார்த்தீங்க அப்படின்னா வேற எதுவும் அப்டேட் விட்ட மாதிரி எனக்கு வந்து தெரியலங்க. ஓகே ஸோ வேற எதுவும் வந்திருக்காண்ணா இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக வேற எதுவும் வந்து ஆஹா ஓஹா அந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் வந்து கொடுக்கல. ஓகே ஸோ சின்ன சின்ன ஐட்டத்தெல்லாம் வந்து கொடுத்துருக்கானுங்க. ஓகே ஸோ நீங்களே போயிட்டு ட்ரிபிள் ஸ்டோரில் வந்து பாருங்க. ஓகே ஸோ இதெல்லாம் என்னங்க எஃப்எஃப் டோக்கனில் இந்த பண்டல்லாம் வந்து போட்டிருந்தானுங்க. ஆனால் இந்த பண்டலே வந்து காணோமே. டேய் எங்கடா ஆடோ பாவிகளா, ஏ இங்கேயே வந்து ஏமாத்தீங்களா ஏங்க? அதெல்லாம் வந்து காணவே காணாங்க. ஓகே சார் நீங்கள் வந்து பார்த்தீங்க. அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது? ஸோ கேம் அப்டேட் தான் நம்ம சொன்னதான் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து வந்திருக்கே. தம்பி போங்க தம்பி அங்கிட்டே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே ஸோ அந்த கெல்லி உள்ள அந்த கிளாக் டவர் எல்லாமே வந்து மாறிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக நான் இன்னொன்று வந்து பார்த்தேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா Evo bundle. Okay so Aurora Evo bundle வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லியிருப்பேன் இல்லையா? ஓகே ஸோ அந்த ஒரு பண்டல் வந்து இருந்துச்சு. ஓகே ஸோ நீங்கள் போயிட்டு கேமில் வந்து பாருங்க. ஓகே ஸோ அரோரா பண்டல் வந்து இருக்கு பாருங்க. எப்பா செம்மையா அப்படியே மாசா வந்து செஞ்சு வச்சிருக்கானுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் கலரில் வந்து வருது. ஓகே ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரு, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா எங்கடா அந்த கலரு, ஆ ஒயிட் கலரில் வந்து வருதுப்பா. ஓகே ஸோ ரெண்டு கலரில் வந்து வரப்போகுது. இதை வந்து பார்த்து கேப்பா கேப்பே வந்து காணாம கேப்பு கண்ணாடி என்னென்னமோ வந்து சொல்லியிருக்கானுங்க. ஓகே சார் சட்டை பேண்ட்டு எல்லாம் வந்து சொல்லியிருக்கானுங்க. ரைட்டு, இருந்தாலும் எங்கடா ஆ எங்க எல்லாம் ஓகே தான். பட் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அட்ராக்டிவாக இல்லை ரொம்ப வந்து ஒர்த்தாலாம் வந்து தெரியல. ஓகே ஸோ டியூ அமௌண்ட்டை வந்து கொடுத்து வச்சிருக்கானுங்க. என்ன அது? ஏய் என்னடா எங்க என்னங்க க்ரீன் ஸ்க்ரீன் வருது? அடே ஆடோ பாவிகளா, ஏங்க இங்கே பாருங்க க்ரீன் ஸ்க்ரீன்லாம் வந்து வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லுக் சேஞ்சர் தான்ப்பா. ஓகே ஸோ லுக் சேஞ்சர் தான் கொஞ்சம் வந்து ஓகே. ஓகே ஸோ இந்த லுக் சேஞ்சர் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு லைட்டாக வந்து பிடிச்சிருக்கு. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்னப்பா எப்பா என்னப்பா பயங்கரமாக இருப்பா. ஓகே ஸோ லுக் சேஞ்சர் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரம். அதுக்கப்புறம் பேட்டில் காலில் அரோரா வந்து வரப்போகுதுன்னு வந்து சொல்லியிருப்பேன். ஓகே ஸோ அது வந்து வருது. ஓகே ஸோ பேட்டில் காலில் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வரப்போகுது. அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நருட்டோ பேட்டில் கால், ஆமாம் நருட்டோ பேட்டில் கால்லாம் வந்து வந்துடும். ஓகே ஸோ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புது புது கன் ஸ்கின்ஸ் எல்லாம் okay so O B forty seven gun skin, ஆமாம் புது புது கன் ஸ்கின்ஸ் நருட்டோ பண்டல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் நாளைக்கு வந்து காட்டுறேன். ஓகே ஸோ இப்போதைக்கு அப்படியே மேலோட்டமாக வந்து பார்ப்போம். ஓகே அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அரைவல் அனிமேஷனா, ஏய் ஏய் ஸ்னோபால் இலே அடோ பாவிகளா இதுக்குள்ளேருந்து வரீங்களா? இங்கே பாருங்க இங்கே பனியிலேருந்து வரான். அடடடடா நல்லா இருக்கேப்பா யாப்பா, ஆ நல்லா இருக்குடா. பட் இருந்தாலும் நீ எனக்கு வேணாம். இது என்னது கீழே என்னமோ இருக்கே, இது என்னங்க கீழே என்னமோ இருந்துச்சு. ஜாயின் ஸ்குவாடா, special animation when you join a squad. Right, என்னென்னமோ வந்து போட்டிருக்கானுங்க. இந்த நாலு தான் வந்து இருக்கு, பெருசாக அட்ராக்டிவாக இல்லை. அதே மாதிரி இந்த பண்டலை பார்த்தீங்க அப்படின்னா அக்கா கேரக்டருக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகே ஸோ இதை வந்து தெரிஞ்சுங்க. மற்றபடி எல்லாமே வந்து ஓகே. கன்னெல்லாம் வந்து தெரியுதா? இருங்க கன்னை போய் பார்ப்போம். இருங்க டேய் இங்கே பாருங்க, கன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தெரிய மாட்டேங்குதுங்க. இனிமேல் தான் வந்து வரும். ஓகே சார், இன்னும் வரல, உங்களுக்கு எதுவுமே காட்டலை அப்படின்னா ஒன்றும் பண்ணாதீங்க. கிளியர் டேட்டா வந்து கொடுத்து டேட்டா வந்து கொடுத்துருங்க. ஓகே சார், எப்படி கொடுக்கணும்னு தெரியலையா? ஓகே சார், நீங்கள் ஃப்ரீ ஃபயர் அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா ஆப் இன்ஃபோன்னு வந்து வரும். ஓகே சார், நீங்கள் கிளியர் டேட்டா வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணி பாருங்க. ஓகே சார், இங்கே வந்து பாருங்க, நிறைய பேரோட பேனர் அவதாரம் வந்து காட்டலை. எப்பா சூப்பரா நல்லா கொண்டு வந்திருக்கீங்க கேம். இது என்னடா விண்டர்லாண்ட் கேம் பிளேவா? ஓகே சார், இதெல்லாம் வந்து வருது. ஓகே சார், இது கூட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து வரல. ஓகே சார், எதுவுமே வந்து வரல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் வந்து வருதுப்பா. ஓகே சார், பாட்டா வருதுன்னு சொன்னாங்க, ஈஸியாக ரேங்க் புஷ் பண்ண முடியுதுன்னு சொன்னாங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா தூக்கிடுவாங்க. கொஞ்ச நேரம் அந்த பக் இருக்கும். ஓகே சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங்கே எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. ரொம்ப உங்களுக்கு பக் இருந்துச்சு அப்படின்னா அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணுங்க, எல்லாம் வந்து சரியாயிரும். இதை தெரிஞ்சுங்க, பயப்படாதீங்க. நான் உங்களை ரொம்ப போட்டு அறுக்க விரும்பல. ஓகே சார், இன்னைக்கு தான் அப்டேட் வந்து வந்திருக்கு. எல்லாருமே ஜாலியாக வந்து கேம் பிளே வந்து பண்ணுங்க. ஓகே சார், நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பயங்கரமான அப்டேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துக்கலாம். ஓகே சார், சரிங்க சார். பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்னைக்கான வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க.